ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நுண்ணுரம் தயாரிக்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து கவர்மெண்ட்டோட ஒரு இது, ஊரக வளர்ச்சித்துறையின் கீழே வந்து இந்த குப்பைகளை வந்து தரம் பிரித்து காய்கறி கழிவுகள்லேருந்து உரம் தயாரிக்கிறாங்க. அந்த அந்த தயாரிக்கிற இடத்த பற்றி அவங்க வேலை செய்யவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
வணக்கம். என் பேர் பத்ராட்சி.
உங்கள் பேருமா? எவ்வளோ நாளாக இருக்கீங்கம்மா இங்கே?
நாங்கள் நாலு வருஷமாக இருக்கோம்.
நாலு வருஷம் இருக்கீங்க. சரிங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் இங்கே?
நாங்கள் காய்கறி வேஸ்ட்டு எல்லாம் உரம் பண்ணிகிட்ருக்குறோங்க.
சரிங்க.
வாட்டர் பாட்டில் வந்துச்சுன்னா வாட்டர் பாட்டில் அரைச்சி அதையே இது பண்ணிகிட்ருக்குறோங்க.
ம் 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 இது இங்கே ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆச்சுங்க? இது ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷத்துக்கு மேலேயா இருக்கு.
இங்கே ஆரம்பிச்சதுலேருந்து நீங்கள் தான் இருக்கீங்களா?
ஆமாம், ஆமாங்க.
உங்களுக்கு என்ன வேலைங்க?
இங்கே குப்பை வண்டி போகுங்க.
ம்
அவங்க வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பையெல்லாம் பிரித்து கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம்
நாங்கள் காய்கறி அந்த வர குப்பையை அரைச்சி தொட்டிக்குள்ளே போட்டு இது எங்கள் வேலை.
ம் ம் மொத்த குப்பையுமே அரைச்சிடுவீங்களா?
இல்லை இல்லைங்க, காய்கறி வேஸ்ட்டு மட்டும் தான் அரைப்பாங்க.
ஆ, அது எப்படி பிரி பிரித்து வாங்கிட்டு வருவாங்களா, நீங்கள் பிரிக்கணுமா?
நாங்கள் சந்தை கடையிலலாம் காய்கறி வேஸ்ட்டு மண்டியிலலாம் வேஸ்ட் ஆகிற காய்கறி போய் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து அரைச்சி போடுவோங்க.
ம் ம் அரைச்சி போடுவேன்.
ஆமாங்க.
இப்போ இந்த இத்தனை டேங்க்கு கட்டி வச்சுருக்காங்க, தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. இந்த தொட்டியெல்லாம் எதுக்குமா அது?
நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற காய்கறி வேஸ்ட்டை அதுக்குள்ளே போட்டு மாதம் ஒரு மாதம் வரைக்கும் மக்கறக்கு விடுவோங்க.
ம் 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 ம்
அது மக்கின மேலே எடுத்து காய வச்சு சலிச்சு பேக்கிங் பண்ணுவோங்க.
ம் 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 பேக்கிங் நீங்களே பண்ணிடுவீங்களா?
ஆமாங்க.
அதுக்கு தனியாக மிஷின் இருக்கா? கையிலே கையிலே பண்ணிக்கிங்க.
இல்லை இல்லைங்க, நாங்களே கையிலே பண்ணிக்குவோங்க. ம், ஆமாங்க.
அது நம்ம மெழுகுவர்த்தி வச்சு பண்ணிக்குவீங்க. சரி. இது எவ்வளோ நாள் ஆகும் மக்கிறதுக்கு? ஒரு
ஒரு மூணு மாதமெல்லாம் ஆகுங்க.
ம் எல்லா ஒவ்வொரு தொட்டியாக நிரப்பிட்டு போவீங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
ஒவ்வொரு தொட்டியாக நிரப்பிட்டு போவீங்க. சைடில் அந்த பைப்லாம் வச்சுருக்காங்களே.
அந்த ஹோல்ஸு அந்த மக்குமல்லங்க, அந்த மக்கி அந்த சாறாட்டம் வருங்க.
ம் ம்
அந்த சாறு பூரா அந்த வழியாக போய் அங்கே ஒரு தொட்டி இருக்குங்க, அதில் விழுகுங்க.
சரிங்க. ம் ம்
அது சத்து தாங்க. அந்த சாரோட சத்து வந்து அதுவும் செடிகளுக்கெல்லாம் ஊற்றலாங்க.
ஊற்றலாம். அது யாரும் வாங்கிட்டு போகிறாங்களா?
ஆ, அது இன்னும் ஒருத்தரும் வாங்கினது இல்லைங்க.
வாங்கலாம்.
ஆமாம், அது இன்னும் எடுக்கவே இல்லைங்க.
அதை என்ன பண்ணுவீங்க? எடுக்கவே இல்லை, அது அப்படியே இருக்குது.
ஆமாங்க, ஆமாங்க,
தேவைப்பட்டால் எடுத்து யாரும் கேட்டால் கொடுப்பீங்க கொடுப்பீங்க.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
அதுக்கு தனியாக தொட்டி கட்டியிருக்காங்களா? சரி. இப்போ ஒரு மாதத்துல இது மக்கிருமா?
ஆ, மக்காதுங்க.
ஓ, மக்காது. எவ்வளோ நாள் ஆகும்?
ஒரு மூணு மாதம் மேலே ஆகுங்க ட்ரை ஆகிறதுக்கு.
மூணு மாதம் ஆகும். எல்லா தொட்டியுமே நிறைஞ்சிருமா இல்லை எப்படிங்க?
நாங்கள் காய்கறி வேஸ்ட்டு கொண்டு வந்து அரைச்சி போடுறது பொறுத்தளவு தாங்க.
ம் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல.
ஆமாங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளோ வரும்?
ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோ வருங்க.
ஐம்பது கிலோ வரும்.
ஆமாங்க, ஆமாங்க.
அவ்வளோதான் வரும் இல்லைங்களா? ஐம்பது கிலோன்றது நீங்கள் தொட்டி அதிகமாக இருக்குது. பின்னாடி பிற்காலத்தில்.
தக்காளி பழமெல்லாம் கொடுப்பாங்க, அதை அரைக்காமல் அப்படியே தொட்டிக்குள்ளே போட்டுக்குவோம்.
ஆ ம் சரிம்மா. இந்த வாட்டர் பாட்டில் இதெல்லாம் பண்ணுறீங்க, இந்த வாட்டர் பாட்டிலில் அது என்ன பண்ணுவீங்க?
சரிங்க. வாட்டர் பாட்டில் வந்து நம்ம பஞ்சாயத்தில் தான் வாட்டர் can அரைக்கிற மிஷின் இருக்குங்க.
சரிங்க.
பக்கத்து பஞ்சாயத்தில் இருக்கிற வாட்டர் பாட்டிலெல்லாம் அங்கே தூய்மை பணியாளர்கள் கொண்டு வந்து இங்கே கொடுப்பாங்க.
ம்.
நாங்கள் அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொல்லி வெயிட் போட்டு பில்லு போட்டு கொடுத்துருவோங்க.
ம். ம் ம்.
அதை நாங்கள் மூடி கழட்டி அரைச்சிங்க வச்சுருவோங்க.
ம்.
அது வந்து தார் போடுற ரோடு போடுற தாருக்கு யூஸ் ஆகுதுங்க.
ம். ம். ஓ, தார் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாங்க.
அதை அரைச்சி கொடுத்துருவீங்க.
ஆ
அது விற்பனைக்கெலாம் இல்லை?
விற்பனை செய்கிறாங்க.
விற்பனையும் செய்கிறீங்க.
ஆமாங்க.
எவ்வளோ கொடுக்குறீங்க அது?
முப்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க.
கிலோ?
ஆமாங்க.
கிலோ முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறாங்க.
மொத்தமாக எடுத்துக்குவாங்க. ரோடு போடுறவங்க எடுத்து பஞ்சாயத்தில் பேசிட்டு எடுத்து.
பரவாயில்ல. ஆ ஆ. இப்போ நீங்களாம் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கீங்க இப்போ.
ஆமாங்க.
ஆ சரிங்க, ஓகே ஓகே. வீடு எங்கேங்க உங்களுக்கு?
ஆண்டிச்சி வளையங்க.
ஆண்டிச்சியில். உங்களுக்குமா? அதே ஊர் தான். வந்து காலைல எத்தனை மணிக்கு வருவீங்க?
காலையில் ஒம்பது மணிக்கு வரும்.
ஒம்பது மணிக்கு. சாயங்காலம்
சாயங்காலம் மூணு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவோம்.
வீட்டுக்கு போயிடுவீங்க. பரவாயில்ல. இப்போ இந்த உரம் என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க?
இருபது ரூபாய்க்கு வரும்.
இருபது ரூபா. வாங்கிட்டு போகிறாங்களா யார்?
வாங்குறாங்க.
வீட்டு தோட்டம் அந்த மாதிரி?
ஆமாங்க.
வீட்டு தோட்டத்துக்கு தான் வாங்குறாங்க.
நர்சரி வச்சுருக்குறவங்கெல்லாம்.
நீங்கள் செடி வச்சுருக்கீங்களா?
இல்லை இல்லைங்க.
இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களா? இது போட்டிருக்கீங்களா உரம்? போட்டதில்லை. போட்டு பாருங்கள், சூப்பராக வளரும். இது நல்ல அருமையான உரம்.
ஆமாங்க. ஆமாங்க.
இது வந்து இயற்கையான உரம் தானே இது.
ஆமாங்க.
மக்க வைக்கிறது எல்லாம் வெளியில் போட்டு மக்க வைப்பாங்க. இது வந்து ஒரு நல்ல முறை. இது வந்து இந்த காற்று உள்ளே போகிறதுக்காக தான் அந்த, ஆமாம், ஏர் ஹவுஸ் வச்சுருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து.
சரிங்க. ஏர் ஹவுஸ் விட்டு.
இது வந்து நல்ல திட்டம் தான்.
சரிங்க.
இந்த தொழில், இந்த ப இந்த பணி செய்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குங்க? சந்தோஷமாக இருக்கா?
சந்தோஷமாக தான் இருக்குங்க.
மகிழ்ச்சியாக இருக்குங்களா?
ஆமாங்க.
சரி. யூனிஃபார்ம் இருக்குங்களா உங்களுக்கு?
இருக்குங்க.
இந்த யூனிஃபார்ம் தானுங்களா? ஆ
தூய்மை கா ப காவலர் யூனிஃபார்ம்.
ஆ சரி சரி சரி. இப்போ உங்களுக்கு வந்து வெளியில் வேலையெல்லாம் இல்லை, இங்கே மட்டும்தான் ஃபீல்டுக்கு போகிறது?
ஆமாங்க. ஃபீல்டுக்கு போகிறதுக்கு யாராவது வரலைன்னா நாங்கள் போய்க்குவோம்.
வீடு
ஏன்னா அந்த இடத்துல குப்பை எடுக்காமல் இருக்க முடியாதுங்க.
யாராவது வரலன்னா? ஆ ஆ சரிங்க.
அதனால் போய்க்குவோம்.
இப்போ உங்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட்லேருந்து வருவாங்க? இங்கே வந்து பார்ப்பாங்களா அதிகாரிகள்லாம்?
அன்னூர் யூனியன் ஆஃபீஸ்லேருந்து வருவாங்க.
யூனியன் ஆஃபீஸ்லேருந்து வருவாங்க, வந்து பார்ப்பாங்க.
ஆமாங்க.
அவங்களுக்கு எதுவும் கொடுக்கணுமா அளவு?
இ இல்லை இல்லை இல்லைங்க.
எது அவங்க நீங்கள் ஏதாவது கொடுக்கணுமா? எவ்வளோ போச்சு அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
ஏஹ அப்படியெல்லாம் இல்லைங்க.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றி. நிறையா தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
சரி சரிங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நுண்ணுரம் தயாரிக்கிறதும் இந்த வேஸ்ட்டான வாட்டர் பாட்டில் வந்து எப்படி அதை வந்து ரீசைக்கிள் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இது கவர்மெண்ட்னால் செய்யப்பட்ட மிகச்சிறந்த திட்டம். அது வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இங்கே மாதிரியே எல்லா இடத்துலையும் நல்லா செயல்படணுன்ட்டு அவங்களும் கேட்டிருக்காங்க. மேலும் வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.